அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்படிப்பட்ட மறுமையுடைய நாளையில் முதல் முதலாவதாக எழுப்பப்படுகிற மனிதராக முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் முதலாவது எழுப்பப்படுவாங்க, சொல்லுவாங்க, அன சய்யிது வலதி ஆதம் யௌமல் கியாமா, ஆதமுடைய மக்களில் முதலாவது எழுப்பப்படுகிற மனிதன் நானாக இருக்கும். வ அவ்வலு மன் ஷக்கு அன்ஹுல் கபர், இந்த கபர் பிளந்தவுடன் எழுப்பப்படுகிற ஆள் முதலாவது நானாக இருக்கும். வ அவ்வலு ஷாஃபிஇன் வ அவ்வலு முஷஃப, முதலாவது ஷஃபாத்துக்குரியவனும் அந்த ஷஃபாத்து செய்யப்படுறவனும் நானாக இருப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாளை மறுமையிலே முதல் முதலாவது ஆடை அணிவிக்கப்படுகிற manithar இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களாக இருக்கும். ஆயிஷா நாய் சொல்றாங்க, சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, யுஹ்ஷருன் நாசு யௌமல் கியாமா, மறுமையுடைய நாளையில் யுஹ்ஷருன் நாஸ், மக்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்படுகிற போது ஹுஃபாத்தன் உராத்தன் உர்லன், சுன்னத்து செய்யாதவர்களாக, ஆடைகள் இல்லாதவர்களாக, பாதணி அணியாதவர்களாக அந்த நேரத்திலே இருப்பார்கள். ஆயிஷா நாய் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஆடை இல்லாதவர்களாக ஆண்களும் பெண்களும் இருக்கிற போது யன்துரு பஅதுஹும் இலா பஅத், ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வாங்களே யா ரசூலுல்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ஆயிஷா, அல் அம்ரு அஷத்து மின் ஐ யன்துர பஅதுஹும் இலா பஅத். அந்த நாள் யாரும் யாரையும் பார்த்து கொள்ளுகிற ஒரு நாள் அல்ல. அந்த ஆடை இல்லாதது என்பது ஒரு மேற்றை இல்லை, அதை விடவும் மிகவும் பயங்கரமான ஒரு நாளாக அந்த மறுமையுடைய நாள் இருக்கும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ரசூல் அல்லாஹு தாலா அல் குர்ஆன் சூரத்துல் இஸ்ரா 97வது வசனம், அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டினானோ அவர்களை இந்த உலகத்தில் யாராலும் வழிகெடுக்க முடியாது. யாரை இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா வழிகெடுத்தானோ அவனுக்கு மறுமையில் யாருமே துணை கிடையாது. வனஹ்ஷுருஹும் யௌமல் கியாமா, நாளை மறுமையில் நாம் அவர்களை எழுப்புவோம். அலா வுஜூஹிஹிம் உம்யன் வபுக்மன் வசும்மன், நாளை மறுமையில் அவர்களை எழுப்புகிற போது அவர்களை முகம் குப்புற அப்படியே எழுப்புவோம், அவர்களை குருடர்களாக எழுப்புவோம், அவர்களை ஊமையர்களாக எழுப்புவோம், அவர்களை செவிடர்களாக நாம் எழுப்புவோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் Quran இலே சொல்லுவதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, பாருங்க, இந்த வசனம் புகாரியில 4760வது செய்தி, கவனித்துக் கொள்ளுங்கள்.
அன்ன ரஜுலன் கால், ஒரு மனுஷர் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, யா நபி அல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், யுஹ்ஷருல் காஃபிரு அலா வஜிஹி யௌமல் கியாமா. நாளை மறுமையில் அல்லாஹுவை மறுத்தவன், இணை வைத்தவன், இப்படிப்பட்ட காபிர்கள் எல்லாம் இந்த முகம் குப்புற எழுப்பப்படுவார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதரே, அலைசல்லதி அம்ஷாஹு அலா ரிஜ்லைனி ஃபித்துன்யா காதிரன் அலா ஐ யும்ஷியஹு அலா வஜிஹி யௌமல் கியாமா. நாளை மறுமையில பாவம் செய்தவன், அல்லாஹுவை மறுத்தவன், இணை வைத்தவன் அப்படியே முகத்தால நடந்து வருவான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முகத்தால நடந்து வருவான். யோசிச்சு பாருங்க, சுபஹானல்லாஹ். என்னையும் உங்களையும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஆடை இல்லாமல், ஹத்தனா செய்யாமல், ஆண் பெண் எல்லாரும் நிறைந்து போயிருக்கிற, யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ ஸாஹிபத்திஹி வ பனி, ஒருவர் ஒருவரை கண்டு விரண்டோடுகிற, வாப்பா உம்மாவை கண்டு, உம்மா வாப்பாவை கண்டு, பிள்ளை தாயை கண்டு, தாய் பிள்ளையை கண்டு விரண்டோடுகிற அப்படிப்பட்ட மிக பயங்கரமான மறுமையுடைய நாளையில் ஆடைகள் இல்லாமல் அல்லாஹுவை மறுத்தவர்கள், அல்லாஹுக்கு இணை வைத்தவர்கள் அப்படியே தலை கீழாக முகத்தால் அப்படியே நடந்து வருவாங்களாம். எப்படி இருக்கும் அந்த நாள்? ஆடை இல்லாம ஒரு மனுஷன் தலை கீழாக எல்லாரும் இருக்கிற போது அவன் நடந்து வருவான் என்றால் அந்த நிகழ்வு எப்படி இருக்கும்? சுபஹானல்லாஹ், நவுது பில்லாஹி மின்னா. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கட்டும். அப்ப நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் எப்படி நாளை மறுமையில் அல்லாஹுவை மறுத்த இந்த பாவிகளை முகத்தால் நடந்து வருவார்கள் என்று சொல்கிறானே, அது எப்படி யார் ரசூலுல்லாஹ்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தோழரே, இந்த காலால் நடக்க செய்த ரப்புக்கு நாளை மறுமையில முகத்தால் நடக்க வைப்பதற்கு அவன் சக்தி இல்லாதவனான்னு கேட்டாங்க. நாளை மறுமையில யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். இந்த வாய் மட்டும் பேசாது, இந்த வாய் மட்டும் பேசாது, முழு உடம்பும் அல்லாஹுவை பார்த்து பேசும். நமக்கு எதிராக சாட்சி சொல்லும், கை சாட்சி சொல்லும், காதுகள் சாட்சி சொல்லும், கால்கள் சாட்சி சொல்லும், கண்கள் சாட்சி சொல்லும். நானும் நீங்களும் செய்த பாவத்தை பற்றி பேசும், நானும் நீங்களும் செய்த நல்லதை பற்றி இறைவனிடத்தில் சொல்லும். வாய் மட்டும் பேசாது. அப்ப மனுஷன் கேட்பானா வாயை பார்த்து, நீதானே உலகத்துல இந்த உறுப்புகளை பார்த்து இந்த வாய் கேட்குமா?
உலகத்துல சும்மா தானே இருந்தீங்க, எப்படி இப்ப நீங்க பேசுறீங்க அப்படின்னு மஹ்ஷருடைய நாளையில் கேட்பானாம். அந்த நேரத்தில் இந்த உடல் உறுப்புகள் சொல்லுமாம், எந்த வாயை எந்த ரப்பு பேச வைத்தானோ அந்த ரப்புல் ஆலமீன் உனக்கு பூட்டை போட்டு இன்று எங்களை பேச வைத்திருக்கிறான் என்று அந்த நாளையில், மஹ்ஷருடைய நாளையில் அந்த நேரத்தில் மனிதனை பார்த்து உடல் உறுப்புகள் பேசும் என்பதை அல் Quran சொல்கிறது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அந்த நாள் எப்படி இருக்கும் பாருங்க. இப்ப மனுஷன் எழுப்பப்பட்டு இப்படி முகத்தால் நடந்து வருகின்ற அந்த மறுமையுடைய நாளையில வஹஷஅத்தில் அஸ்வாத்து லிர்ரஹ்மான், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு முன்னால் சத்தங்கள் எல்லாமே அமைதியாகிவிடும். ஒரு சத்தம் இருக்காது, ஒரு சத்தம் இருக்காது, அமைதி மைதானமாக இருக்கும். ஃபலா தஸ்மஉ இல்லா ஹம்சா, அந்த நேரத்தில் இருக்கிற சத்தம் மனுஷன் நடக்கிற அவங்க அவங்களோட காலடி சத்தம் மட்டும்தான் இருக்கும். அல்லாஹுடைய சன்னிதானத்தில் அல்லாஹுக்கு முன்னால் அப்படியே அமைதியாகிவிடும் என்ற செய்தியை அல்லாஹு தாலா அல் Quran இலே சொல்வதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட நாளையில ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துதுன ஷம்ஷி யௌமல் கியாமா மினல் ஹல்க், இந்த சூரியன் மனுஷனுக்கு மிக சமீபமாக கொண்டு வந்து வைக்கப்படும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதனுடைய அளவு சூரியன் சமீபமாக கொண்டு வந்து வைக்கப்படும் என்றால் அதனுடைய அளவு மீல். மீல் என்றால் ஒரு மைலுக்கு சொல்வதா அல்லது சுருமா போத்தலிலே அந்த சுருமாவை எடுத்து கண்ணுக்கு போடுவதற்காக பாவிப்போம் அந்த அளவுக்கு சொல்வதா என்று தெரியாது. அந்த அளவுக்கு மிக சமீபமாக சூரியன் கொண்டு வந்து வைக்கப்பட்டு விடும். எந்த சத்தமும் இருக்காது, மனுஷர்களுடைய காலடி சத்தம் மட்டுமே காதுக்கு கேட்கும். அந்த நேரத்தில் சூரியன் தலைக்கு மிக சமீபமாக கொண்டு வந்து வைக்கப்படும். அப்படிப்பட்ட நேரத்திலே மனுஷனுடைய உடம்புல இருந்து வேர்வைகள் கொட்டா கொட்டன்ன கொட்டும். அவன் அவனுடைய பாவத்துக்கு ஏற்ப சிலருடைய கரண்டை கால் வரைக்கும் வேர்வை இருக்கும், சிலருடைய முடங்கால் வரைக்கும் வேர்வை இருக்கும், சிலருடைய இடுப்பு வரைக்கும் வேர்வை இருக்கும். ரசூலுல்லாஹ் கையை தூக்கி இந்த வாயில வச்சு சொன்னாங்க, சிலருடைய வேர்வை இந்த வாய் வரைக்கும் இருக்கும் மறுமையுடைய நாளையில். நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம ஜூமிங் பூல்ல இருந்து அப்படியே தண்ணியை தாண்டி தாண்டி போற நேரம் இந்த வாய் வரைக்கும் தண்ணி இருந்தா எப்படி இருக்குமோ, நம்மட உடம்புல உள்ள வேர்வை அந்த சூரியனுடைய வேதனையினால உடம்புல இருந்து கொட்டா கொட்டன்னா கொட்டி ஒவ்வொரு மனுஷனுடைய பாவத்துக்கும் ஏற்ப மஹ்ஷருடைய மைதானத்தில் வேர்வையில் மனிதன் தத்தளித்துக் கொண்டிருப்பான் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவதை பார்க்கிறோம்.